நம் வாழ்க்கையினுடைய லட்சியம் எப்படி அமைய வேண்டும் என்றால், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு மிக பிரியமாக வேண்டும், அல்லாஹ் பிரியப்படுபவர்களாக நாம் ஆக வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடு நாம் வாழுதல் வேண்டும். முஹைதீன் ஆண்டகை அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா நாளை உனக்கு சொர்க்கம் என்று என்னை அனுப்பும் பொழுது நான் சொல்வேன், எனக்கு சொர்க்கம் தேவையில்லை என்பதாக சொல்வேன். அப்பொழுது அல்லாஹ் ஏன் என்று கேட்கும் பொழுது நான் சொல்வேன், யா அல்லாஹ், உனக்காக தான் நான் எதையெல்லாம் செய்தேன், இந்த அமல்களும் சரி, இந்த தசஃபும் என் நஃப்ஸை எல்லாம் கட்டுப்படுத்தி எல்லாம் செய்த காரியங்கள் எல்லாம் நீ என் மீது நேசம் கொள்ளுதல் வேண்டும் என்பதற்காக தான் நான் இவ்வளவு செய்தேன். உன்னுடைய படைப்பான இந்த சொர்க்கம் வேண்டாம், நீதான் வேண்டும் என்பதாக முஹைதீன் ஆண்டகை சொல்வார்கள். நம்மளுடைய லட்சியமும் அதே போன்றுதான் இருக்க வேண்டும். அவனுடைய சொர்க்கமோ ஆனால் அவனுடைய பொருளை ஈட்ட வேண்டும் என்பதற்காக நாம் வாழுதல் கூடாது. அவனை எப்படி நெருங்குதல் வேண்டும், அவனை எப்படி அடைய முடியும், இன்னும் நம் பக்கமே ஈர்க்க முடியும் என்ற ஒரு எண்ணத்துடனும் இன்னும் நம் அமல்களும் இன்னும் நம் ஷேகுமார்களுடைய கைகளை பிடித்து இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காட்டிய பாதையின்படி நடந்தோம் என்றால் நாம் இதனை அடைவதற்கு சிறிது முயற்சிகளாக செய்தோம் என்றால் நாம் அதை அடைந்தவர்களாக ஆகிவிடுதல் முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான்.